தெலுங்கு திரையுலகத்தில் ரொம்ப ஃபேமஸான நடிகராக வலம் வர்றவர் தான் பாலகிருஷ்ணா. பாலையா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களால் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூட இருக்குது. அண்ட் இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து சர்ச்சையில் தான் முடியும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி தான் அவருடைய படங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே ரொம்ப கடுமையான ட்ரோலுக்கு வந்து போய் சேரும்பா அப்படின்ற மாதிரிலாம் கூட இருக்கு. ஏன் சூழல் இப்படி இருக்கக்கூடிய நிலையில அவர் இப்போ வந்து ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. அண்ட் அந்த ஒரு விஷயம் அப்படின்றது சோஷியல் மீடியால ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்படி எப்படி நீங்க பண்ணலாம், கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் பாலகிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்தே இப்போ வரைக்கும் நடிச்சா நான் ஹீரோ தான்ப்பா அப்படின்ற லெவலில் தான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அவர் நடிக்கக்கூடிய சில படங்கள் வெற்றி அடைஞ்சாலுமே சில படங்கள் தோல்வியில தான் முடியும். ஆனால் இவருடைய டான்ஸு ஃபைட்ஸ் எல்லாம் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கு. அண்ட் இந்த வகையில இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்தோடைய விழா வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அதுல பாலகிருஷ்ணாவும் கலந்துட்டு இருந்திருக்காரு. சிறப்பு விருந்தினராக நிறைய பேர் கலந்துட்டு இருந்திருக்காங்க. அதுல நம்ம அஞ்சலியும் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்டா இருக்கும்போது அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மைக்ல நின்று பேசிட்டு இருக்கும்போது அஞ்சலியை கையை மட்டுமே காட்டி நகரு நகரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்க நகரக்கூடிய அந்த ஒரு கேப்ல என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அஞ்சலி மேல கையை வச்சு மேடையில இருந்து பிடிச்சி தள்ளியிருக்காரு. அஞ்சலி கீழே விழ போய் மறுபடியும் ஸ்டடியா நின்றுருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சமாவது அறிவு இருந்தா யாராவது இப்படி செய்வாங்களா, எப்படி நீங்க இப்படிலாம் செய்ய முடியும், தண்ணி கீது அடிச்சுட்டு பட விழாவுக்குலாம் நீங்க வர்றீங்களா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சரமாரியான கேள்விகளை போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க.